வணக்கம் மக்களே. rohit sharmaவோட இந்த திடீர் ஓய்வு முடிவு குறித்த அதிர்ச்சியில இருந்தே பிசிசிஐ வெளியே வரல. அதுக்குள்ள virat kohli பிசிசிஐக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணியோட நட்சத்திர வீரரான rohit sharma test கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு அறிவிச்சிருந்தாலும் தொடர்ந்து ஒரு நாள் கிரிக்கெட்ல விளையாடுவேன் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. rohit sharmaவோட இந்த அறிவிப்பு காரணமா இந்திய அணி விளையாடுற மூணு வகையான போட்டிகளுக்கும் மூணு கேப்டன்களை நியமிக்க வேண்டிய கட்டாயத்துல பிசிசிஐ நிர்வாகம் இருந்தாங்க. வங்கதேசம், நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்திய அணியோட கேப்டன் rohit sharma மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. குறிப்பா ஆஸ்திரேலிய மண்ணில் rohit sharmaவோட செயல்பாடுகள் இந்திய அணியோட தோல்விக்கு காரணமா மாறிடுச்சு. இதனால சிட்னி டெஸ்ட்ல இருந்து rohit sharma தாமாகவே வெளியில போயிட்டாரு. அப்பவே rohit sharmaவோட பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மற்றும் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஆகியோர் ஆலோசனை நடத்தினாங்க. ஆனா rohit sharma ஓய்வு அறிவிக்க மறுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம இங்கிலாந்து சுற்றுப்பயணத்துல இந்திய அணியை வழி நடத்த ஆர்வமா இருக்கிறதாகவும் தொடர்ச்சியா பேசி வந்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி தேர்வு தொடர்பா ஆலோசனை நடத்தப்பட்டுச்சு. அதுல rohit sharma கிட்ட இருந்து கேப்டன் பதவியை பறிக்க பிசிசிஐ நிர்வாகம் முடிவெடுத்தாங்க. இதனால rohit sharma ஒரு சாதாரண வீரரா விளையாடுவாரா அப்படின்ற கேள்வி வர இது தொடர்பா அவர்கிட்ட ஆலோசனை நடத்தினாங்க. இதனால கோபமடைந்த rohit sharma ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட நடத்தாம இன்ஸ்டாகிராம்ல டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெறுவதா அறிவிச்சிட்டாரு. ஆனாலும் அந்த அறிவிப்புல ஒரு நாள் கிரிக்கெட்ல தொடர்ந்து விளையாடுவேன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பையை மனசுல வச்சுக்கிட்டு rohit sharma கூறி இருக்கிறதாகவே பார்க்கப்பட்டுச்சு. rohit sharmaவோட இந்த அறிவிப்பு காரணமா டி டுவெண்டி, ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் ஆகிய மூன்று வகையான இந்திய அணிக்குமே மூன்று கேப்டன்களை நியமிக்க வேண்டிய தேவை பிசிசிஐ நிர்வாகத்துக்கு எழுந்திருக்கு. ஏற்கனவே டி டுவெண்டி அணியோட கேப்டனா சூரியகுமார் யாதவ் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில டெஸ்ட் கேப்டனா சுப்மன் கில்ல நியமிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. இதனால ஒரு நாள் கிரிக்கெட்டுக்கு rohit sharma கேப்டனா தொடர இருக்காரு. இதுவரைக்கும் இந்திய கிரிக்கெட் அணி வரலாற்றுல மூணு வகையான போட்டிகளுக்கு மூன்று கேப்டன்கள் நியமனம் செய்யப்பட்டதே கிடையாது. குறைந்தபட்சம் டெஸ்ட் கிரிக்கெட் அணிக்கு ஒரு கேப்டன், ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி அணிக்கு ஒரு கேப்டன், இப்படிதான் செயல்பட்டு இருக்காங்க. ஆனா மூன்று கேப்டன்கள் அப்படின்றது அந்தந்த வீரர்களுக்கிடையே ஒரு சிறிய மனக்கசப்பை உருவாக்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவே பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் பிசிசிஐ கிட்ட virat kohli தானும் ஓய்வு பெற விருப்பப்படுறதா தெரிவிச்சிருக்காரு. virat kohli என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, போதும் என்னாலேயும் முடியல, யங்ஸ்டர்ஸ்க்கு நான் தடையா இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லிருக்காரு. rohit sharma இருந்த வரைக்கும் சரி, ஆனா அவர் போனதுக்கு அப்புறம் எனக்குமே ஒரு கான்பிடன்ட் இல்ல, அதனால நானும் rohit sharmaவோடய ரிட்டையர் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி பிசிசிஐ கிட்ட கோலி தெரிவிச்சிருக்காரு. கோலி ரோஹித் ரெண்டு பேருமே இல்ல அப்படின்னா இந்தியாவோட டெஸ்ட் எதிர்காலம் ரொம்பவே கேள்விக்குறியாயிரும் அப்படின்ற பயத்துல இப்ப பிசிசிஐ இருக்காங்களா. நன்றி, வணக்கம்.